இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக ஐஎன்எஸ் அரிதமான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பலிஸ்டிக் ஏவுகணைகளின் நீர்மூழ்கி கப்பலை கூடிய விரைவில் பயன்பாட்டுக்கு கொண்டு வர போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியா கடற்படையின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக ஏவுகணைகளை இடைமறிக்கக்கூடிய ஒரு முக்கியமான டெக்னாலஜியை கூடிய விரைவில் பயன்பாட்டுக்கு கொண்டு வர போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ஐஎன்எஸ் அரிதமான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மூன்றாவது நீர்மூழ்கி கப்பலை உருவாக்கிட்டு வர்றாங்க. இது இன்னும் ஆறு மாதத்தில் பயன்பாட்டுக்கு வரப்போகிறது. ஆக்சுவலா இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி டு பிப்ரவரியில் தயாராகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆல்ரெடி ஐஎன்எஸ் அரிகாண்ட் மற்றும் ஐஎன்எஸ் அரிகாட் இந்த இரண்டு நீர்மூழ்கி கப்பல் பயன்பாட்டில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதனுடைய ஸ்பெஷாலிட்டியே என்னன்னா, நம்ம ஐஎன்எஸ் அரிகாண்ட் மற்றும் ஐஎன்எஸ் அரிகாட் இந்த ரெண்டு நீர்மூழ்கி கப்பலுடைய லென்த்தே வந்து ஜஸ்ட் நூத்தி பதினோரு மீட்டர் தான். ஆனா இந்த ஐஎன்எஸ் அரிதமான் மூன்றாவது நீர்மூழ்கி கப்பலுடைய லென்த் வந்து சுமார் நூத்தி முப்பது மீட்டர் லென்த் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம ஐஎன்எஸ் அரிகாண்ட் மற்றும் அரிகாட் இதனுடைய வெயிட் வந்து கிட்டத்தட்ட ஆறாயிரம் டன் வந்து எடையை வந்து தூக்கக்கூடிய வசதி இருக்குது. ஆனா அதை விட ஆயிரம் டன் எடையை அதிகமாக தூக்கக்கூடிய சக்தி இந்த ஐஎன்எஸ் அரிதமானுக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்தியாவினுடைய அரிதமான் ப்ராஜெக்ட் வந்து நான்கு டார்பிடோ டியூப் வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இதன் மூலமா தான் ஒவ்வொரு ஏவுகணையும் இதன் மூலமா தான் அழிக்கக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்தியா பிளான் பண்றது ஃபியூச்சர்ல கிட்டத்தட்ட அஞ்சு டார்பிடோ டியூப் இருக்கிற மாதிரி பிளான் செஞ்சுட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இவ்வளவு பவர் உள்ள ஒரு ஏவுகணையை எப்படி இதன் மூலமா சுமந்து கொண்டு போக முடியும் அப்படின்னா, இதுல டீசல் எலக்ட்ரிக் நீர்மூழ்கி கப்பல் போல் இல்லாம இதுல அணுக்கரு உலையில் இருக்க ஒரு முக்கியமான மெட்டீரியல் தான் யுரேனியம். அணுக்கரு பிளவின் மூலமா அதுல அதிகமான பவர் வந்து இதுல ஜென்ரேட் ஆகுது. அதன் மூலமாகத்தான் இந்த நீர்மூழ்கி கப்பல் இயங்கிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதனால இது வந்து நார்மலா நீருக்கு வெளியே இருக்கும்போது பன்னெண்டு நாட் வேகத்தில் இயங்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பது. அதனால இது வந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் பர் ஹவர்ல செல்லக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது நீருக்குள்ள போயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு நாட் வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. கரெக்டா சொல்லணும்னா நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது இந்த யுரேனியம் மெட்டீரியல் மட்டும் இருந்துச்சுன்னா இது கிட்டத்தட்ட முப்பது வருஷம் தொடர்ந்து தண்ணியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனா அவ்வளவு வருஷம் கண்டிப்பா இருக்க முடியாது. அதுக்கு முக்கியமான காரணம் இதில் மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல அறுபத்தஞ்சு கடற்படை வீரர்கள் இதில் கொண்டு போக முடியும். அதனால அவர்களுக்கு உணவு பற்றாக்குறை இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதை சமாளிப்பதற்காக தான் இந்தியா ரெண்டு டு மூன்று வாரத்துக்கு ஒருக்கா அடிக்கடி வந்து இதை மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ்க்காக வருவாங்க. இந்த மாதிரி அடிக்கடி மெயின்டெனன்ஸ் ப்ராசஸ்க்கு வரும் பொழுது எதிரி அல்லது எதிரியினுடைய சேட்டலைட்ல கண்டிப்பா நம்ம தெரிவோம். அதனால தான் இந்தியா ஐந்து டு ஆறு நீர்மூழ்கி கப்பல் இருந்தால் மட்டும்தான் எதிரியை அழிப்பதற்கும் சமாளிப்பதற்கும் இது மிகவும் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம உலகத்துல கிட்டத்தட்ட ஒரு சில நாடுகள் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு மட்டும்தான் உலகத்துல பலிஸ்டிக் ஏவுகணை நீர்மூழ்கி கப்பல் வச்சிருக்காங்க. அதுவும் முக்கியமா அமெரிக்கா பதினான்கு நீர்மூழ்கி கப்பலை வச்சிருக்காங்க. அதே மாதிரியே ரஷ்யா ஏழு, யூகே வந்து நான்கு, சைனா ஐந்து. அதன் பிறகு இந்தியா இப்பொழுது ரெண்டு அவைலபிள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. மற்ற நாடுகள் எல்லாமே டெவலப்மெண்ட் மட்டும்தான் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் கண்ட்ரியா இந்தியா மாறி இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்தியா வந்து சைனாவை வந்து சமாளிக்கணும்னா அட்லீஸ்ட் ஒரு ஆறு நீர்மூழ்கி கப்பல் இருந்தால்தான் அவர்களுடைய அச்சுறுத்தலை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதை கண்ட்ரோல் பண்ணுவதற்காக தான் அட்லீஸ்ட் ஒரு மூன்று டு நான்கு வருஷம் வந்து காத்திருந்தால் மட்டும்தான் அந்த பிரச்சனையை சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம இந்தியா இந்த ப்ராஜெக்டை முதன் முதல்ல ஸ்டார்ட் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ரஷ்யாட்ட ஐஎன்எஸ் சக்கரா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான நீர்மூழ்கி கப்பலை நம்ம லீஸுக்கு எடுத்தோம். அந்த நீர்மூழ்கி கப்பலை லீஸுக்கு எடுத்துட்டு நம்ம ஏவுகணை மற்றும் அணு உலை இந்த ரெண்டையுமே உள்ள இன்க்ளூடிங் பண்ணி தொடர்ந்து வந்து எதிரியை அட்டாக் பண்றது நம்ம வந்து எல்லையை பாதுகாத்து இருந்தோம். பட் அது நமக்கு கரெக்டாக வரல. அதுக்கு முக்கியமான காரணம் நம்முடைய கடற்படை மாலுமிகள் வந்து நம்முடைய டெக்னீஷியனை வந்து உள்ள அலோவ் பண்ணாம, முக்கியமான இடத்துக்கு அலோவ் பண்ணாம தொடர்ந்து வந்து அவங்க நிராகரிச்சுட்டு இருந்தாங்க. அது வந்து நம்ம கரெக்டாக வராத காரணத்தினால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல நம்ம டிராப் பண்ணோம். அப்போ ஆரம்பித்த ப்ராஜெக்ட் தான் இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராஜெக்டையும் ஸ்டார்ட் பண்ணி இப்பொழுது ரெண்டு நீர்மூழ்கி கப்பலை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். இன்னும் மூன்று டு நான்கு வருடத்தில் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஐஎன்எஸ் அரிகாண்ட் மற்றும் ஐஎன்எஸ் அரிகாட் இப்பொழுது பயன்பாட்டில் இருக்கிறது. இது வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு கே ஃபிஃப்டீன் ஏவுகணையை சுமந்து கொண்டு போய் எதிரியை அட்டாக் பண்ணக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் செல்லக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது வந்து ஒரே நேரத்திலேயே இந்த பன்னெண்டு கே ஃபிஃப்டீன் ஏவுகணையை சுமந்து கொண்டு போய் எதிரியை அழிக்கக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி நம்ம பன்னெண்டு கே ஃபிஃப்டீன் ஏவுகணை வேணாம், வேற ஏதாவது ஒரு ஆப்ஷன் போகலாம் அப்படின்னு நினைச்சோம்னா அடுத்த ஆப்ஷன் வந்து நம்ம கிட்ட ஃபோர் கே ஃபோர் ஏவுகணை இருக்கு. இது வந்து மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவ்வளவு குறைவான ஏவுகணை கொண்டு போறதுக்கு முக்கியமான காரணம் இது ஆறாயிரம் டன் மட்டும்தான் எடையை சுமக்கக்கூடிய வசதி இதில் இருக்கிறது. ஆக்சுவலா இந்த கே பிப்டீன் ஏவுகணையை கிட்டத்தட்ட ஆறு டு ஏழு டன் எடை வரும் ஒரு ஏவுகணையுடைய வெயிட்டு, அல்லது கே ஃபோர் ஏவுகணை, ஒரு கே ஃபோர் ஏவுகணையை கிட்டத்தட்ட பதினாறு டு பதினேழு டன் எடை வரும். இவ்வளவு எடை வருவதற்கு முக்கியமான காரணம் அதனுடைய எரிபொருள், அதனுடைய சைஸ் வந்து அதிகமாயிட்டு வருவதுதான் இதுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு இந்தியா இப்பொழுது வருங்காலத்தில் கொண்டு வர போற ஐஎன்எஸ் அரிதமான் மற்றும் எஸ் ஃபோர் ஸ்டார் இந்த இரண்டு நீர்மூழ்கி கப்பல் வந்து வருங்காலத்தில் இருபத்தி நான்கு கே ஃபிஃப்டீன் ஏவுகணையை ஒரே நேரத்தில் கொண்டு போக முடியும். ஆனால் அது வந்து எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் மட்டும்தான் கொண்டு போக முடியும். அப்படி அது ஒரு ஆப்ஷனாக இருந்தாலும் இன்னொரு ஆப்ஷன் வந்து எட்டு கே ஃபோர் ஏவுகணையை ஒரே நேரத்தில் கொண்டு போக முடியும். அது வந்து மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் கொண்டு போகக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த ஆப்ஷனும் வேணாம் அப்படின்னா அடிஷ்னலாக எட்டு கே ஃபைவ் ஏவுகணையை ஒரே நேரத்தில் கொண்டு போக முடியும். இது ஐயாயிரத்திலிருந்து ஆறாயிரம் கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக நம்ம எஸ்போ ஸ்டார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நீர்மூழ்கி கப்பலை தயாரிச்சுட்டு வரோம். இது வந்து கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் டன் வந்து எடையை சுமக்கக்கூடிய ஒரு மிகவும் பிரம்மாண்டமான முறையில் ஒரு நீர்மூழ்கி கப்பலை தயாரிச்சுட்டு வரோம். அந்த நீர்மூழ்கி கப்பல் மட்டும் சக்சஸ் ஆயிடுச்சுன்னா சீனா போன்ற நாடுகளுக்கு மிகவும் சிம்ம சொப்பனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ப்ராஜெக்ட்னா எதிரிகளினுடைய ஏவுகணைகளை இடைமறித்து அழிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த இன்டர்செப்டார்களை இந்தியா உருவாக்கிட்டு வராங்க. இதை இந்தியாவினுடைய டிஆர்டிஓ டிபார்ட்மெண்ட் உருவாக்கிட்டு வராங்க. ஆல்ரெடி இந்தியாவிடம் அவைலபிள் இருப்பது நூறு கிலோமீட்டர் தொலைவில் எதிரினுடைய ஏவுகணை வந்துச்சுன்னா கண்டிப்பா நம்மளால தற்காக்க முடியும். அதுக்கு மேல வந்துச்சுன்னா கண்டிப்பா பாசிபிள் கிடையாது. இப்பொழுது இந்தியா பிளான் செஞ்சது என்னன்னா இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் எதிரினுடைய ஏவுகணை வந்துட்டு இருந்தாலும் நம்மளால இங்கிருந்து ஒரு ஏவுகணை மூலமா தற்காக்கக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது என்ன வேகத்துல போய் இடைமறிக்க முடியும்னா மேக்ஸ் செவன் வேகத்தில் இடைமறிக்கக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது வந்து முக்கியமா இந்தியாவினுடைய கடற்படையின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக தான் இந்தியா இதை உருவாக்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதை எதை பேஸ் பண்ணி நம்ம உருவாக்கி இருக்கோம்னா முக்கியமாக ஆபரேஷன் குஷா அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் மூலமாக தான் உருவாக்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த சோதனை எப்ப ஆரம்பிக்க போகுதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதற் பாதியில் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த ஆபரேஷன் குஷா திட்டமே ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள்ள தயாராகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவே மூணு வகையான வேரியண்டா உருவாக்கிட்டு வர்றாங்க. அது வந்து இஸ்ரேலுடைய அயன்டோம் சிஸ்டத்துக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது நூத்தி ஐம்பது கிலோமீட்டர், இருநூறு கிலோமீட்டர், நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் மூணு வேரியண்டா உருவாக்கிட்டு வர்றாங்க. ஆக்சுவலா இந்த ஆபரேஷன் குஷா திட்டம் வந்து உருவாக்குவதற்கு முக்கியமான காரணம் எதிரியினுடைய ஏவுகணை எவ்வளவு ஏவுகணை வந்தாலும் கிட்டத்தட்ட எண்பது டு தொண்ணூறு சதவீதம் ஏவுகணையை இடைமறிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி உள்ள ஒரு இன்டர்செப்டரா உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் தான் இந்த ஆபரேஷன் குஷா திட்டம். அந்த திட்டத்துக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது இந்த இன்டர்செப்டர். இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.